நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது பொய் என்பதை நிரூபித்தவர்தான் பெருமதிப்பிற்குரிய ஆலங்குடி கணேசன் அவர்கள். ஆலங்குடி கணேசன் அவர்களுக்கு இப்பொழுது வயது எழுபத்தைந்து ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அனாதையாக யாராவது இறந்தால் அவர்களை எடுத்து தானும் தன்னுடைய குடும்பத்தினரும் அடக்கம் செய்வது என்ற பணியை அவர் மேற்கொண்டு இதுவரை பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு இறந்தவர்களுக்கு உடலடக்கம் செய்துள்ளார். இதுல நாலாயிரத்தி பத்து பேர் சொந்தமே இல்லாத, யாருமே இல்லாதவர்கள். நாலாயிரத்தி பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு, அந்த காலத்தில் கர்ப்பிணி பெண்களை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்கறதெல்லாம் பெரிய விஷயம். இதை நாலாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள், அதே போல நாலாயிரத்திற்கு மேற்பட்ட விபத்துக்களில் சிக்கி போக முடியாம இருந்தவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒரு அம்பாஸ்
அவரே வாங்கி இன்று வரை அந்த அம்பாசிடர் கார் அவர் பயன்படுத்தின அம்பாசிடர் கார் நம்முடைய நம்மாழ்வார் இதுக்கு பக்கத்தில் அங்கேயே நிற்கிது. எல்லாரும் ஒரு முறை சென்று பார்க்க வேண்டும். அவரை நீங்க எல்லாரும் எழுந்து நின்று, அவரை நான் மேடை கூப்பிடுறேன், கூப்பிட்டு உட்காரத்துக்கு பிற்பாடு எல்லாரும் எழுந்து நின்று அவருக்கான அந்த கௌரவத்தை, சிறப்பை நாம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அவருடைய பேரனையும் கூப்பிடுங்க. அவருடைய பேரன் எங்க? வாயா, சும்மா வாயா, நீனு தாத்தா மாதிரி. இவர் தான் இதை வந்து வெளியில கொண்டு வந்து ஊருக்கு சொல்லணுங்கிற முயற்சி எடுத்தவர். வரமாட்டேனாரு. பிடிச்சி இழுத்து உங்க சார்பில் நாற்காலியில் அவரை உட்கார வைக்கிறேன். ஐயா அவர்களுக்கு அவருடைய எல்லா விஷயங்களையும் நம்முடைய நண்பர், போற்றுதற்குரியவர், ஐஐடியில் பணியாற்றி கொண்டிருக்கிற ஹரி அவர்கள்தான் இதை வந்து இந்த கவனத்தை கொண்டு வந்தார். கொண்டு வந்தது மட்டுமல்ல, மிக குறுகிய காலத்தில் இதை ஒரு ஆவணப்படமாக அவர் தயாரித்திருக்கிறார். அவரையும் மேடைக்கு நான் அழைக்கின்றேன். எங்க ஹரி எங்க?
நீங்க ஏதாவது சொல்றீங்களா தம்பி? ஐயா சொல்றீங்களா? ஒரு பத்து ரெண்டு வார்த்தை பேசுங்க. நீங்க நீங்க பேசணும்.
இல்ல உட்காருங்க, நான் சொல்றேன் நான் சொல்றதை கேளுங்க. வாங்க ஐயா, கொஞ்சம் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்மாழ்வார் திருவிழாவில் கலந்துக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளவு எனக்கு சந்தோஷம், பேச முடியலை. நான் வந்து ஏழு அஞ்சு பெண் குழந்தை, எனக்கு அஞ்சு பெண் குழந்தையும் ரொம்ப சிரமப்பட்டு எல்லாரையும் கட்டி கொடுத்தேன். எல்லாம் இப்போ கோடீஸ்வரியாக இருக்காங்க. ஆனால் நான் செஞ்ச புண்ணியம் தர்மம் தலைகாக்கும். எதையுமே எதிர்பார்க்காம அனாதை பாடி, டெட் பாடி, ஆக்சிடெண்ட்டு பத்து நாள் பதினஞ்சு நாள் நிறையெல்லாம் விரட்டிக்கிட்டு வந்திருக்கு. காட்டுக்குள்ளே ஏற்றிக்கிட்டு வரும்போது புளிய மரத்தில் ஏறி தாவி பிடிக்கிட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து போலீஸ்காரங்க வண்டி வந்தோடனே என்னை நரி ஓடிட்டு ஏற்றிட்டு போய் அடக்கம் பண்ணேன். குஷ்டங்கோழி பெத்த அம்மா வந்து தூக்க மாட்டேட்டாங்க, நானே தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணேன். அதே மாதிரி எ எந்த நாய் ஒரு இறந்து போனாலும் நம்ம வண்டியில் ஏற்றி போய் அடக்கம் பண்ணுவேன். குரங்கு அதே மாதிரி குரங்கு செத்து போச்சு, பஸ்ஸில் அடிபட்டு போய் டிக்கியில் தூக்கி வச்சு அதுக்கு எல்லா மரியாதையும் செலுத்தி கொண்டு அம்புலத்தில் கொண்டு அடக்கம் பண்ணேன். வாரத்துக்கு ரெண்டு தடவை ஆக்சிடெண்ட் ஆகிறதுனால நான் குரங்கை கொண்டு போய் அட ஆஞ்சநேயரை அடக்கம் பண்ணதுலேருந்து இன்ன வரை அந்த இடத்துல ஆக்சிடெண்ட்டே கிடையாது. அந்த அளவுக்கு நான் பேர் வாங்கியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். என் உயிர் உள்ளவரை என் பணி தொடரும்.
எல்லாருமே வந்துருங்க. ஏன் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
வேணாம் வேணாம், கையில வேணாலும் வச்சுக்கோங்க. வேண்டாம், நீங்க எங்க உரிமையில தலையிடாதீங்க. கிரீடம் வச்சதுனால இந்த நாடு அழிஞ்சிட்டு இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க என்ன கம்பல் பண்றீங்க? ரைட், விட்டுருங்க. நினைக்காதீங்க, நினைக்காதீங்க. இது என்னுடைய கருத்து, என்னுடைய கருத்தை நான் தைரியமா சொல்றேன்.
ஆலங்குடி கணேசன் ஐயாவுடன் இணைகிறார்கள். விருது விழா இனிதே துவங்குகிறது.
என அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னதான் பெயர்களை எல்லாம் எழுதி வைத்துக்கொண்டு நன்றி சொன்னாலும்.
மத்தவங்களாம் இங்க முன்னாடி உட்காந்துருங்க.
முன்னாடி இருக்கிற கீழே உட்காந்துக்கோங்க அப்படியே.
ஃப்ரேம் நீங்க பாத்துங்க, இல்ல பின்னாடி போயிடுங்க. நல்லா பக்காவா இருந்துக்கோங்க.
ஏங்க தெரியல.
ஏ நீ முட்டி போட்டுரு, முட்டி போட்டுரு, கீழே போட்டுரு, அவ்வளவுதான்.
ஏங்க விரு
ஐயா நீங்க உள்ள வந்துருங்க. உங்களோட விருதை கொஞ்சம் நல்லா தெரியுற மாதிரி நல்லா வச்சுக்கோங்க.
அப்படிதான்
ஒரு நல்ல ஸ்மைலோட எல்லாரும் சேர்ந்து அப்படியே நான் சொல்றதை சொல்லுங்க. நம்மாழ்வார் புகழ் ஓங்குக அப்படின்றத ஒரு மூணு வாட்டி கையை நல்லா உயர்த்தி உங்களோட கைவண்ணத்தோட சொல்லுங்க. Ready, one two three. Nammalvar புகழ்.
நம்மாழ்வார் புகழ் புகழ் ஓங்குக, நம்மாழ்வார் புகழ் ஓங்குக.
சரியா வரல, நீங்க கரெக்டா பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி சொல்றோம், சரிங்களா? ஆ சரி, நான் நம்மாழ்வார் புகழ் அப்படின்னு சொல்றேன், நீங்க ஓங்குங்கன்னு சொல்லுங்க.
நம்மாழ்வார் மட்டும் சொல்லுங்க, ஓங்குக சொல்லுங்க.
இதோ அதை ரெடி பண்ணிக்கிறாங்க அவங்க. ஃப்ரேம் ஓகேவா? நம்மாழ்வார் புகழ், நம்மாழ்வார் புகழ், நம்மாழ்வார் புகழ். நம்மாழ்வார் மக்கள் இயக்கம் நன்றி தெரிவித்து முடிக்கிறது. நன்றி, வணக்கம். ஐயா நாட்டு இது ஏதாவது வேணுமா? ஐயா இந்தாங்க.